இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தமிழ் தொண்ணூத்தி ஒன்பது என்னும் விசைப்பலகை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதாவது தமிழ் நைன்டி நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய கீபோர்டு வந்து எந்த ஆண்டு வந்து தொடங்கினாங்க அப்படின்றதுதான் வினா. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி இரண்டாயிரம். ஆஹ் இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. தமிழ் தொண்ணூத்தி ஒன்பது என்னும் விசைப்பலகை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நம்ம எப்படி இந்த வினாவிற்கான பதிலை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆஹ் தமிழ் நைன்டி நைன் அப்படின்றத இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ல விடைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அங்கேயும் நைன்டி நைன் வருது. அதனால அப்படி கூட நம்ம நினைவுல வச்சுக்கலாம். அதனால தமிழ் விசைப்பலகை நைன்டி நைன் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நன்றி.